உங்களை அன்போடு வரவேற்கின்றேன் விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு வரோம் பித்ருக்கள் சந்தோஷம் அடைவதற்கு இப்போ இதுவும் ஒரு முக்கிய அம்சமாகும் இதனை நாம் கொடுப்பதினால் பித்ருக்கள் ஆனந்தம் அடைவார்கள் தாகமின்றி சந்தோஷமாக இருப்பார்கள் அப்படிங்கறத பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பாத்திருக்கோம் நிறைய பேர் பித்துக்களுக்கு நீங்கள் சொன்ன வீடியோக்கள் அனைத்தும் நன்கு எங்களுக்கு பலன் கொடுக்கின்றது என்று மேலும் மேலும் வற்புறுத்துவதால் நாம் அலசி ஆராய்ந்து உங்களுக்காக பல பதிவுகளை பித்ருக்களுக்காக நாம் கொடுத்து கொண்டிருக்கின்றோம் அதனை நீங்கள் பலனடையுங்கள் இப்போ நம்ம பார்க்க போற விஷயம் மிக பெரிய விஷயம் ஆனா மிகவும் எளிமையான விஷயமாகும் நாம் இப்ப சொல்ல போகிறது என்ன நாம கொடுத்தா நம் பித்துக்கள் நம் வரிசுகள் குலதெய்வம் முதற்கொண்டு ஆனந்தம் அடையும் அப்படின்னு சொன்னா நீர் தானம் தண்ணீர் என்பது தன் நீரை சுற்றிதான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் கடல் சார்ந்த பகுதி குளம் சார்ந்த பகுதி நாம் கடலில் மீன் பிடிப்பவர்களை பார்த்தால் நமக்கு பாவமாக இருக்கும் ஆனால் அவர்களைப் போல புண்ணிய ஆத்மா யாரும் இல்லை என்றே சொல்லலாம் அந்த கடலில் வாழும் உயிரினங்களோடு அவர்களும் சேர்ந்து அந்த சுவாசத்தை பெற்று அவர்கள் கஷ்டப்பட்டு அந்த மீன் பிடித்து வெளியே கொண்டு வந்து கஷ்டங்களை தாங்கி அவர்கள் வாழ்கின்றார்கள் என்றால் அவர்கள் புண்ணிய ஆத்மா ஆகும் அவர்கள் நிறையவே புண்ணியம் செய்தவர்கள் நிறைய நிறைய பணம் பணம் வீடு வாசல் அப்படி கொடிஸ்வரராக வாழ்ந்தால் அவர்களே புண்ணிய ஆத்மா நினைக்கவே கூடாது யார் சந்தோஷமாக இருக்கிறாங்க யார் கை நிறைய சம்பாதிக்கிறாங்க யார் முழு நேரம் உழைக்கின்றார்கள் காலை ஆறு மணியில் இருந்து இரவு ஆறு மணி வரை அதாவது சூரியன் ஆரம்பத்தில் இருந்து அஸ்தமனம் வரை யாரு ஓய்வில்லாம உழை உழைக்கின்றார்களோ அவர்களே மிகவும் பாக்கியசாலி ஏன்னா அவங்களுக்கு உழைப்பதற்கு ஆண்டவன் நல்ல தெம்பு கொடுத்திருக்கின்றார்கள் அப்படின்னா அவர்களே பாக்கியசாலி ஆகும் அப்போ அவர்களே புண்ணிய ஆத்மாவாகும் அவர்களே கொடுத்து வைத்தவர்களும் அவர்கள் அப்போ அவங்கதான் பாக்கியவான்கள் அப்போ இப்படி இருக்கும் பொழுது அந்த மீனவர்கள் அந்த விவசாயிகள் நம்ம இதுல ஏன் இதை நம்ம சொல்றோம் அப்படின்னா நாம ஒரு நிமிடம் அமைதியாக இருக்கும் பொழுது இவர்களை எல்லாம் சிந்தித்து பார்த்தால் நமக்கு ரொம்ப பாவம் அப்படின்னு தோணும் நிச்சயமாக நமக்கு பாவம் என்று தோணவே கூடாது முடிந்தால் நம்ம அவங்களுக்கு நிறைய உதவி செய்யலாம் அப்படி இல்லை அப்படின்னா அவங்களுடைய பாரம் அதாவது சுமக்கும் பாரத்தை இறைவன் குறைத்து கொடுக்க வேண்டும் அப்படின்னு நாம சொல்லணும் அல்லது அவங்களுக்கு உடம்புக்கு இன்னும் நிறைய வலிமையை அந்த ஆண்டவன் கொடுக்கணும் அப்படின்னு நாம வேண்டணும் அப்போ இப்போ அனைத்திற்கும் நீர் ஆதாரமாகும் நம்ம தானியங்கள் விளையும் இடத்திலிருந்து நமக்கு கிடைக்கும் அரிய பொருட்களில் இருந்து அனைத்திற்கும் நீர் ஆதாரமாகும் தண்ணீர் ஆதாரமாகும் அப்போ கேள்வி வரும் அனைவரது வீட்டிலும் தண்ணீர் இருக்கின்றது நாம எப்படி அதை தானமாக கொடுக்கலாம் யாருக்கு கொடுக்கணும் எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு வரும் அனாதை ஆசிரமங்களுக்கு சென்று அங்கே அவர்களுக்கு நீர் வசதி இல்லை என்றால் அவர்களுக்கு நீர் வசதி ஏற்படுத்தி கொடுக்கலாம் அதாவது காலம் முழுவதும் அவர்களுக்கு அதாவது ஒரு மோட்டர் வசதியோ அல்லது நீர் எப்பொழுதும் வந்து கொண்டே இருக்கின்ற அளவுக்கு நாம் செய்து கொடுக்கலாம் அல்லது ஒரு கேன் வேணும் அப்படின்னா ஒரு பத்து கேன் பதினஞ்சு கேன் அவங்களுக்கு தேவையான அளவுக்கு இப்ப அனைவருமே இந்த

அளவுக்கு நாம் நீர் வாங்கி கொடுக்கின்றோமோ நம் பித்துக்கள் மேலுகத்தில் தாகமின்றி உணவு கிடைக்கிறோ இல்லையோ தாகம் அவர்கள் இருப்பதற்கு நாம் கொடுக்க கொடுக்க அவர்கள் அங்கே சுகமாக வாழ்வார்கள் நம் நம் சந்தோஷமாக குலத்தில் வாழ்பவர்கள் பிறருக்கு தாகத்திற்கு இவ்வளவு தண்ணீர் வாங்கி கொடுக்காங்க அப்படின்னு சந்தோஷப்படுவார்கள் எந்த அளவுக்கு எங்கெல்லாம் போய் நீர் வாங்கி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வாங்கி கொடுக்கும் பொழுது உங்கள் குடும்பமும் சரி உங்கள் பித்ருக்களும் சரி உங்கள் குலதெய்வமும் சரி மிக மிக சந்தோஷ ஒரு விவசாயிக்கு போய் ஊற்று தோண்டி அவர்களுக்கு அந்த வசதியை நீங்கள் பண்ணி கொடுத்தால் ஆயிரம் கோடி ஜென்மங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும் அந்த அந்த நீர் நீர் அவங்க விவசாயம் பண்ணுவதற்கு நீங்க ஏற்படுத்தி கொடுத்தீங்க உங்களால் முடிந்த அளவு உங்களுக்கு தண்ணி வாங்கி கொடுக்க முடியும் அப்படின்னா பத்து ரூபாய்க்கு வாங்கி கொடுக்கலாம் நாலு கேன் வாங்கி கொடுக்க முடியும்னா நூறு ரூபாய்க்கு வாங்கி கொடுக்கலாம் ஆயிரம் ரூபாய்க்கு தண்ணி வாங்கி கொடுக்கணும் அந்த அளவுக்கு ஆசிரமங்களுக்கு சென்று வாங்கி கொடுக்கலாம் ஒரு மோட்டார் இறக்கின்ற வசதி எனக்கு செய்து கொடுக்க முடியும் அப்படின்னா நாம் வசதிக்கேற்ப நாம் செய்து கொடுக்கலாம் அது ஜென்ம ஜென்மத்திற்கும் உதவியாக இருக்கும் அவர்கள் எத்தனை பறவைகள் பட்சிகள் மிருகங்கள் அத்தனையும் அந்த நீரை தாகத்தோடு குடிக்கும் பொழுது உங்களுக்கு புண்ணியமாக கிடைக்கும் இது நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயமா இருக்கு கண்டிப்பா செய்ய வேண்டும் எங்க முதல்ல என்ன பூஜை அப்படின்னா விளக்கேற்றுவோம் அடுத்ததாக கண்டிப்பாக நீர் வைப்போம் கலசம் வைப்போம் அங்கேயும் நீர் தான் இருக்கும் ஒரு நிவேதனமாக பஞ்சபாத்திரத்துல தண்ணீர் அதனால கண்டிப்பாக நீர் என்பதை நாம் அனைவருக்கும் முடிந்த அளவு நம்மால் இயன்றதை நாம் செய்யலாம் அவர்கள் மனம் குளிர குளிர நம் குடும்பமும் நம் பித்திருக்களும் நம் குல தெய்வமும்

உண்மையாக நிச்சயமாக உங்களின் பித்ருக்கள் சந்தோஷம் அடைவார்கள் அவர்கள் தாகமின்றி இருப்பார்கள் செய்து கொள்ளுங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன் இன்னொரு ஒரு வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன் தேங்க்யூ